Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நிறைய நண்பர்கள் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்த T N U S R B இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிசி எக்ஸாமுக்குரிய நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நாளைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா வெப்சைட்ல அப்டேட் பண்ணிடுவாங்க. இன்றைய தினம் வந்து நியூஸ் பேப்பர்ல ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதுல என்னென்ன பணியிடங்கள் எந்தெந்த துறைக்கு இருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. விண்ணப்பிக்கக்கூடிய தேதிகள் தொடர்பான தகவலும் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரோச்சர் ரிலீஸ் பண்ணும்போது தெளிவான ஒரு டேட்டா பர்த் தகவலாக இருந்தாலும் சரி, ரிசர்வேஷன் தகவலாக இருந்தாலும் சரி, மற்ற சர்டிபிகேட் தொடர்பான விஷயங்கள்ல அந்த ப்ரோச்சர்ல தெளிவாக கொடுத்துருவாங்க. இன்னும் ஒரு சில நாட்கள்ல அவங்க வெப்சைட்ல அப்டேட் பண்ணிடுவாங்க. சரி, நோட்டிபிகேஷனோட வேக்கண்ட் எவ்வளவு நிறைய நண்பர்கள் எதிர்பார்த்துருந்தீங்க. பிசி எக்ஸாம் வந்து ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி மூணு ஆண் பெண் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரோச்சர்ல தான் ஆணுக்கு எவ்வளவு பெண்ணுக்கு எவ்வளவு அப்படின்றத தெளிவா கொடுக்குறாங்களா அப்படின்னு பார்க்கணும். போலீஸ் காவல்துறை தேர்வுல இரண்டாம் நிலை காவலர் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி மூணு ஆண் பெண் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா சிறைத்துறைக்கு வந்து நூத்தி ஐம்பது மொத்த பணியிடங்கள், நூத்தி நாற்பத்தி ரெண்டு அந்த ஆணுக்கும் முப்பத்தெட்டு வந்து பெண்ணுக்கும் கொடுத்துருக்காங்க. சிறை ஃபயர்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா அறுநூத்தி முப்பத்தி ஒண்ணு தீயணைப்பு துறையில அறுநூத்தி முப்பத்தி ஒண்ணு கொடுத்துருக்காங்க. ஸோ நண்பர்கள் தெளிவான முறையில பயன்படுத்திக்கிங்க. மொத்த பணியிடங்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா மூவாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நாலு பணியிடங்கள் இருக்கு. இருபத்தி ஒரு பணியிடங்கள் பேக்லாக் வேக்கண்ட் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ இந்த மூவாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நாலு பணியிடங்களுக்கான போட்டி மிகவும் கடுமையாக இருக்க போகுது இந்த டைம் அப்படின்றதையும் நம்ம இந்த நேரத்துல புரிஞ்சுக்கணும். அதை தொடர்ந்து விண்ணப்பிக்கக்கூடிய தேதிகள் கொடுத்துருக்காங்க. இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து இருபத்தி ஒண்ணு ஒன்பது வரைக்கும் நீங்க அப்ளிகேஷன் பண்ணிக்கலாம். எழுத்து தேர்வு நடைபெறும் நாள் அப்படின்னு சொல்லி ஒன்பது பதினொன்னு இருபத்தஞ்சு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ இன்றைய தினம் பாத்தீங்கன்னா எட்டாவது மாசம், ஒன்பதாம் மாசம், பத்தாவது மாசம், பதினொன்றாம் மாசம், பதினொன்னாவது மாசம் ஒன்பதாம் தேதி ரிட்டன் எக்ஸாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. நிர்வாக காரணங்களுக்காக இந்த தேதியிலிருந்து மாற்றங்கள் செஞ்சாலும் செய்வாங்க. ஸோ இருக்கக்கூடிய நாட்கள்ல நம்ம எப்படி படிக்கணும், நம்ம நம்ம Three Tamil சேனல்ல பாத்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர்ஸ் கொஸ்டின்ஸ் எல்லாமே அனலிட்டிக் பண்ணி இந்த கொஸ்டின் பேஸ்ல எப்படி நெக்ஸ்ட் இந்த இயருக்கு கொஸ்டின் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தெளிவா அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் நம்ம கொடுக்க போறோம். அதே போல ஒவ்வொரு கொஸ்டினையும் எடுத்து தனியாவே டிஸ்கஸ் பண்ண போறோம். போன இயர்ல இப்படி கேட்டிருக்காங்க, இந்த வருஷத்துல இப்படி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, இந்தந்த பகுதிகளிலிருந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற ஒரு தெளிவான அனலிட்டிக்கை பார்க்க போறோம். தொடர்ந்து அடுத்தடுத்த அப்டேட்களும் நம்ம கொடுக்க போறோம். ஸோ நண்பர்கள் பார்த்துக்கோங்க, மொத்த பணியிடங்கள் இவ்வளவுதான். ஆண் பெண் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணூத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி மூணு அப்படின்றது கொடுத்துருக்காங்க, மூவாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நாலு. சரி, இதுக்கு அடுத்த நண்பர்களுக்கு ஒரே டவுட் வரும், இந்த பணியிடங்கள் அறி அதிகரிப்படுங்களா, எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா, பணியிடங்களை வந்து அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு சொல்லி. மேபி வாய்ப்பு இருக்கலாம். ஏன்னா நிறைய பேர் ரிட்டையர்டு ஆகுறாங்க அப்படின்ற பட்சத்துல பணியிடங்களை அதிகரிக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் இருந்தாலும் நமக்குரிய பணி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த மூவாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நாலு பிளஸ் இருபத்தி ஒண்ணுல நமக்கான பணி ஒரே ஒரு பணி.
தெளிவான முறையில நீங்க ரிட்டன் எக்ஸாம்ல ஃபோக்கஸ் பண்ணி படிச்சுட்டு பிசிக்கல்ல ஃபுல் ஸ்டார் போடும் பட்சத்துல கண்டிப்பான முறையில நம்மளுடைய இலக்கை அடையலாம். நம்மளோட சேனலோட தாரக மந்திரம் வெற்றி ஒன்றே இலக்கு அப்படின்றத மாதிரி நம்ம இலக்கை நோக்கி பயணிச்சுட்டே இருக்கோம். தொடர்ந்து இலக்கை நோக்கி பயணிப்போம், இலக்கை அடைவோம், வெற்றி பெறுவோம். நண்பர்கள் வந்து கான்பிடென்டா இருக்கணும். வேக்கண்ட் கம்மியா இருக்கு, இன்க்ரீஸ் பண்ணுவாங்களா, எக்ஸாம் கஷ்டமா இருக்குமா, ஈஸியா இருக்குமா, இந்த மாதிரிலாம் கன்ஃபியூஷனை விட்டுருங்க. எனக்கான பணி ஒரே ஒரு பணி, வெற்றியை மட்டுமே நோக்கி பயணிப்போம். மற்றும் ஒரு அடுத்த அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். வேற ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுனாலும் கமெண்ட்ஸ்ல கேளுங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோஸ்ல மீட் பண்ணலாம். வாழ்க தமிழ்.